கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கைத்தட்டி உற்சாக பொறுமையா வாங்கப்பா, பொறுமையா வாங்க, ரொம்ப பொறுமையா வாங்க. லெமன் கீழே விழக்கூடாதுப்பா, அதுதான் பொறுமையா வாங்க. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பாருங்க, நிறைய பேருக்கு விழல பாருங்க. கிளாப் பண்ணுங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Very good. வாங்க வாங்க,
வந்துட வந்துட வந்துட. அவ்வளோதான்டா, வெற்றி.
பொறுமையா பொறுமையா வாங்க, நிதானமா வாங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குழந்தைகளை கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர்
கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மூன்றாம் சுற்று. நல்லா பாருங்கப்பா, நல்லா பாருங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நிதானமா வாங்க, லெமன் கீழே விழாம நிதானமா வாங்க. Very good. ஒன்னு, ரெண்டு, மூணு.
ரெண்டு மூணு.